ஐயோ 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 சாமி,
ஏய், பொங்கல்ல பெரிய ரவுடி முண்டையா இருப்பாங்களா? அவளை சாமி உங்களை இல்ல.
யார சொன்ன?
ஐயோ, உங்களை சொல்லல.
நான் ரவுடி முண்டையா?
என்னங்கடா நடக்குது?
சாமி, யார சாமி சொல்றது?
என் மைக்குடா.
யார சாமி சொல்றது? யார சாமி சொல்றது?
ஏய்
நான் சாமி, நானா சாமி?
தம்பி,
சாமி
ஏய், இந்த செட்டை கூட்டி வந்த நாடா டிரைவருங்களை வண்டி எடுத்து கிளம்புக்கடா முதல்ல. நெருப்பாச்சு அம்மா.
ஏலே, இவன் என்னடா வாக்கிங் போறா, பார்த்துன்னு ஒரு பஸ் ஸ்டாண்டில் போன மாதிரி.
அண்ணே பேய் வாக்கிங் போகுதுனே. சிரிக்க முடியலடா டேய். ஆகா, பேய் கவட்டைக்குள்ளெல்லாம் பாயுது.
குண்டை என்னமோ பண்றேன்.
அடி பாதகத்தி வாங்கல, இவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்களா கடைசியில்.
சாமி, இந்த ரவுடி முண்டையா எங்க முண்டையா வேற கெட்ட வார்த்தையில பேச.
அண்ணே அந்த ஒரு வேலை தானே நீ பார்க்கல, அதையும் பார்த்துட்டனே.
என்ன வேலைப்பா?
மாமா வேலை.
ஆத்தா உட்காருங்க. அது லூசு முண்டை.
ஏய் அதா சாந்தி பேய், உன்னைய உனக்கு எந்த குறையும் வராதுதான். டேய்
சாமி, இந்த பிள்ளைக்கு பார்த்து செய்யுங்க.
வேற சொல்லாதடா.
அம்மா மசரம் கிட்ட காமிங்க.
செய்யறதுக்கு இருக்காண்டா கடப்பார முனி.
ஏப்பா, ஆ சரி ஏத்தாய், வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன், இதை கொண்டு போய் என்கிட்ட எரிச்சு
இப்ப நீ ஊட்டிக்கு போறியா? எங்க போற?
ஏத்தா.
எங்க போற?
நான் உன்னை ஒன்றும் சொல்ல மேடம். மேடம் நான் அப்புறம் உங்களை
எங்க போற?
அம்மா அம்மா அம்மா, அவர் குருவோடு போயிடலாமா?
பூரா பேப்பாடு ஒருத்தனவங்க 2 பாய்.
விருந்தாளி வந்தவர். அம்மா எந்திரா, அவனை கும்பிடுறேன்.
ஆமாப்பா, ஆமாம். நான் தான் இல்லைத்தா.
போடுறா போடுறா
ஐயையோ, நான் சும்மா ஆட்டு புழுக்க லோடு ஏற்றுருவேன். ஏன்டா ஓடுக்கிட்டு இந்த முண்டையை ஆறா வர சொன்னேன் மயிறு வாங்கிக்கலாம்.
எந்திரமா எந்திரமா ஆத்தா எந்திரா. உனக்கு 200 ரூபா கொடுக்க மாட்டாங்க இந்த ஆத்தா.
ஆட்டு புழுக்களோட
பாரு, அங்க பார், தெரியுது.
தெரியுது.
அங்க பாரு, தெரியுதா?
ஆமா. ஏய் தவுசர ஒழுங்கா மூடுறா.
தெரியுதா?
இல்ல இல்ல, மூடிருச்சு மூடிருச்சு.
தெரியலையா? நல்லா பாரு, தெரியுதா இல்லையா?
ஆ சரி.
தம்பி, இந்த மாட்டை கொண்டு போய் கட்டி கல் தண்ணி வைக்கடா. ஏழை ஆளும் பூட்டுக்கான இருக்கா, பெரிய பொம்பளையா அவ்வளோ இருக்கா. இங்கே வாரு இவ.
திண்டுக்கல் மாடு,
ஏய் டேய் ஐயா ஐயா, அவளை சேலையை ஒழுங்கா போட சொல்லுங்கய்யா.
திண்டுக்கல் மாடு. சேலை ஒழுங்கா கட்டிட்டாங்க.
ஏ
இது என்னடா இது தொப்புளா?
ஏன்டி நீ வாடகைக்கு வச்சுட்டே முந்தானே மூட சொல்லுவியா? அவங்க ஏன் கவுறாங்க?
ஏய், அப்படி கட்டாதடா, டேய். பயலே, அது இந்த காலத்துல பொழைக்க தெரியாத பொம்பளை ஆம்பளையா இருக்கடா, கேவல பையன். நானே ஒரு மாசம் ஆச்சு நான் விரதம் இருந்து.
டேய், மைக்கை எடுத்து வச்சுட்டு அதை மண்டி போட சொல்லு.
ஆத்தா நீ நில்லு. அம்மா ஆத்தா மண்டியா போடுங்க.
ஏய், இப்பவே வாயில குடுக்கறியா அவன்?
மாப்பிள்ள மருதமணி, நீ தவுசுல கழட்டுறா.
ஏய் போடா.
சிங்காரே செட்டுத்தானா ஒய்யாரே மொட்டுத்தானா போடு. சிங்காரே செட்டுத்தானா ஒய்யாரே மொட்டுத்தானா.
போப்பம்மா.
ஏ
சாமி இவங்க என்னமோ பண்றாங்க,
இல்லடா, அந்த தாளம் போடுற ரெண்டு குத்து குத்துறானே அவன் யாடுறான்? இது டேய், இதில் இவளுக்கு புருஷன் யாடுறான்? புருஷன் யாரு?
சாமி
யாருன்னு தெரியாம ஏடா அவ்வளவு நேரம் குடும்பம் தெரிய.
சாமி, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றா 100 ரூபா கொடுத்து வர சொல்லு. செருப்பு பிச்சு வந்தாலதான் நின்றா தைக்கிறதுக்கு.
ஐயா அது ஐயா வந்துச்சுல குட்டை போய் மாறி அடிக்கிறா. இவளை போய் பரிசு கதவை போட்டுக்கடா.
உங்களுக்கு எந்த வித ஆபத்து வர விட மாட்டேன் சாமி.
ஏத்தாய் நீ கொஞ்சம் அப்படி உட்காருவேன்.
அம்மா உட்காருங்க.
நீ சொன்னா நான் உட்காரணுமா?
ஓம் புருஷன் அடி யாரு யாரு
என் புருஷன் கரூர்ல இருக்கியான்.
யாரு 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 யாரு?
ஏய் யாரு யாரு அடி ஓம் புரு.
ஆகா, குட்டி சாத்தா வந்துருச்சே.
சாமி, அவ மலையேற போயிட்டா ஊருக்கு அனுப்ப வந்திருக்கான்.
ஏ மசுரை ஏற போறா.
சாமி, என் புருஷன் யாருன்னு தெரியல.
ஏய் ஆ
ஆனா இந்த பேக்ல என் புருஷன் தலை இருக்குது. புருஷன் தலை இருக்கா?
புருஷன் தழுக்காரு.
சாமி திறந்து பாருங்க. என் புருஷன் நல்லா என்னை வச்சுக்கலன்னு முத்தம் கொடுத்து கட்டி புடிச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தி தலையை வெட்டிட்டேன்.
சாமி, நானும் பஸ் ஸ்டாண்ட் எடுத்து தலை.
வெரி குட் வெரி குட், அப்படி செய்யணும்.
சாமி,
இத பாத்தீங்களா?
சூப்பர் சாமிடா.
அது Very good.
சாமி
என்னத்த
என்னத்த
டைமிங் டைலாக் என்ன கொச்சா தெரியும்.
சாமி,
ஏலே
டேய்
என்னத்த அண்ணே,
தம்பி, இவ தாண்டா உண்மையிலே பேயி.
மாப்பிள
சூப்பர்ண்ணே.
காலில் வளையல் போட்டிருக்காடா.
தங்கச்சி வேணும்டாது.
அப்படியா? தங்கச்சி தான் வேணும்.
நல்லா கட்டி பிடிச்சுக்கடா.
ஏ அடியே, உனக்கு காசு கொடுக்குறவன் நான்.
என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஏய், லூசு முண்டை, இங்க இருக்குது, அங்க என்ன இருக்குது?
என்னங்க நான் புருஷனுக்கு என்னங்க பண்ணுவேன்?
நீ தலையை வெட்டுறதுக்கு முன்னாடியே நினைச்சிருக்க முடியும் முண்டம்.
ஐயோ, நான் புருஷனுக்கு எங்கே போவேன்?
ஏன் இந்த உடுக்கடிக்கிறவனை புடிச்சுக்க
சாமி, நான் தான் வேணும்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி.
வந்துரு.
ஆமா,
ஐயோ,
ஏ ரெங்குபட்டி ரெங்குபட்டி.
கேக்குது. ஐயோ ஐயோ ஐயோ.
கொட்டு சத்தம் கேக்குதப்பா, கொலவ சத்தம் கேக்குதப்பா, கோடி ஜனம் கூடுதப்பா.
ஆமோ
கொட்டு சத்தம் கேக்குதப்பா, கொலவ சத்தம் கேக்குதப்பா, கோடி ஜனம் அழுகுதப்பா.
வீதியில எஞ்சாமி போகிறதா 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 எங்கறதா போகிறதா அட உங்கறதா என் சாமி எங்கறதா ஏ காலையில்.
போயிடலாம்.
ஏ
சாமி பேய்க்கும் பேய்க்கும் சண்டை.
அடி குச்சிக்காரி முட்டையலா
சாமி
ஏன் புருஷனை கட்டதும் இல்லாம என்னையவே அடிக்கிறா.
மறுபடியும்.
சாமி இவளுக்கு பொம்பளை எல்லாம்
சாமி, என் புருஷன்னா யாரு சாமி?
டேய் உடுக்க உடுக்க, அறுத்து புடி அறுத்து, ஒழுங்கா உள்ள கூட்டிட்டு போயிரு.
சாமி, என் புருஷன்னா யாரு சாமி?
அங்க நிறுத்தி பிடி, இங்க வந்துட்டா.
கார்த்திக் ராஜா தானே சாமி?
சோழி சுத்தம்.
என் புருஷனை யாரு சாமி? கார்த்திக் ராஜா தானே சாமி? அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி, என் சாமி, ஐயோ என்னைய விட்டு புட்டு சாமி, என்னைய விட்டு புட்டு சாமி, இந்த திண்டுக்கல் சுமதியா கூட்டிட்டு போயிட்டானே சாமி.
சாமி சாமி
ஐயோ சாமி, கொலவ சத்தம் கேக்குதோ? அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே.
என்னடா அது? போட்டா. ஐயோ சாமி சாமி பேய் முத்திருச்சு சாமி.
ஏய் இந்த ரெண்டு கீரை முட்டைகளுக்கு உண்மையிலே பழைய சண்டையை வச்சு சண்டை ஒரு ஆளுங்கப்பா.
சாமி இல்ல, உங்களுக்கு ஓப்படியா பிரச்சனை.
டேய் ஏய் வேணாம்டா, இது கொண்டு வாங்கடா.
பாத்தியா இவ கொலையில கொலை காசுல அப்படியே விட்டுருவாள் இவளை. ஆத்தா
ஏ அந்த ஓனை எல்லாத்தையும் அனுபவிக்கிறான்டா.
எந்திரிங்க எந்திரிங்க ஆத்தா. அம்மா
ஏ என்னடா செம்பரி ஆடை தூக்குன மாதிரி தூக்குறியாமே. டேய் sensor cut cut in one more short camera.
Action.
ஏய் சொரிய கொடுத்த முட்டை
ஏய் மழை ஏறிச்சுல போங்க போய்.
அவன் அந்த ஓனை என்னென்னமா பண்றேன் அப்படியே நிக்கிறேடி உதுத்த முட்டை மயத்த.
நீ தானடா கால்ல கூட்டிட்டு வந்த, பின்னாடி வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கான்.
ஐயோ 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 சாமி என்னடா
ஏய் இவ பொம்பளை பெரிய ரெவடி முண்டையா இருப்பாங்களா? அவள சாமி உங்களை இல்ல.
யார சொன்ன?
ஐயோ உங்களை சொல்ல.
நான் ரவுடி முண்டையா சாமி?
என்னங்கடா நடக்குது?
யார சாமி சொல்றது?
என் மைக்குடா.
யார சாமி சொல்றது? யார சாமி சொல்றது?
ஏய்
நான் சாமி? நானா சாமி?
தம்பி,
சாமி
ஏய் இந்த செட்டை கூட்டி வந்த நாரா டிரைவரை வண்டி எடுத்து கிளம்புக்கடா போகல. நெருப்பாச்சுக்கோ அம்மா இருங்கம்மா சாமி
சாமி நில்லுங்க, நில்லுங்க சாமி. சாமி இங்க நில்லுங்க சாமி.
இந்த செட்டை கூட்டுறத யாரா?
உங்க கால்ல விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கணும் சாமி.
நில்லுங்க சாமி, உன் காலில்
சாமி வாங்க
இங்கே இரு இரு.
சாமி. சாமி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஐயோ ட்ரௌசர்ல
சாமி மலை ஏறிடுச்சுடா. என் குஞ்சா பிடிச்சிட்டு மலை ஏறிடுச்சு. அதான் சாமி.
சாமி ஜாக்கிங் போறாரு.
ஏய் ஏய் இவன் யாரோ
உன்னாலதான்டா பேப்பை மேடம்.
சாமி அப்படி சொல்லாதீங்க
விருப்பாங்க.
என்னடா முடிச்சு வச்சுடா.
சாமி சாமி ஆஃப் பண்ணிடுச்சு.
சாமி.
இருத்தா.
இருந்து.
அம்மா சத்த புரிஞ்சுக்கிறோங்க.
வாழ்த்துக்கள்.
கோடாய் முடிஞ்சா.
சாந்திக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் எல்லாரும்.